Tube Tamil வணக்கம். விரக்தி அடைந்த இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இருந்தே முற்றாக விலகி விடலாமா என்று யோசிக்க வேண்டிய கடைசி கட்டம் வந்துவிட்டதாக இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்குரிய உயர் ஸ்தானிகர் கிலாட் ஏர்டன் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்கியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயர்தர பணியாளர்கள் இப்பொழுது இஸ்ரேலில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தங்களுடைய நாட்டில் இருந்து முற்றாக விரட்டி அடிப்பதற்கும் தாங்கள் திட்டமிட்டு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது என்று நேற்று முன்தினம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சிலினுடைய அறிக்கை வெளியானதும் இருநூறு பக்கங்களில் இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு நகர்வும் சரியான முறையில் அளவெடுக்கப்பட்டு அந்த நாட்டை ஒரு போர்க்குற்றவாளி நாடாக கொண்டு வருவதற்கான பணிகளை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய மனித உரிமை கவுன்சில் முடிவு செய்து வெளியிட்டிருக்கும் அறிக்கையானது சகல வழிகளிலும் இஸ்ரேலியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. இனி இந்த சுமையை சுமந்து தம்மை அவமானப்படுத்திய ஐக்கிய நாடுகள் சபையில் ஏன் நாங்கள் இருக்க வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய கேள்வியாகும். இந்த வெளியேற்றம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எதிர்காலத்திற்கு ஒரு சவாலை தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் எதற்காக இந்த விரக்தி நிலையை அடைந்தது? ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை பொதுமக்களை படுகொலை செய்தது இஸ்ரேல், சித்திரவதை செய்தது இஸ்ரேல், காணாமல் ஆக்கியது இஸ்ரேல் என்று முப்பெரும் குற்றச்சாட்டுக்களை கூறி அதற்கான ஆதாரங்களை உறுதிபட நிரூபித்தும் இருக்கின்றது. இது குறித்த விவாதம் ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இஸ்ரேல் இந்த விவாதத்தில் வாதாடி வெற்றி பெற வழியில்லை. ஏனென்றால் ஐசிசி என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இஸ்ரேலிய பிரதமரையும் பாதுகாப்பு அமைச்சரையும் மற்றும் சிலரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. இதற்கு மேலும் இஸ்ரேல் வாதாடுவதற்கு இனி எதுவும் இல்லை. நடைபெற்றுவிட்ட குற்றங்களில் இருந்து இஸ்ரேல் தன்னுடைய இரத்த கறை படிந்த கரங்களை கழுவிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இல்லை. எனவே ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்து விலகுவதை தவிர வேறு வழியும் இல்லை. இதற்கிடையில் காசாவில் உள்ள மருத்துவ பிரிவு இதுவரை பாலஸ்தீனர்களுடைய மரண எண்ணிக்கை முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு என்றும் காயமடைந்தோர் தொகை எண்பத்தி ஐயாயிரத்தி முப்பத்தி ஏழு என்றும் கடந்த இருபத்தி நான்கு மணி வரையான மரண காய எண்ணிக்கையை அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் ஸ்பானிய நாட்டினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸை மனமாற பாராட்டியிருக்கின்றார். பாலஸ்தீனர்களினுடைய பக்கத்தில் நின்றது பாராட்டுக்குரியது. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை துணிகரமாக எடுத்தது வரவேற்கத்தக்கது. பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்று உறுதிபட கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து ஒரு நாட்டினுடைய இந்த குரல் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களினுடைய இதயங்களை ஒத்தடம் கொடுப்பது போல அமைதியாக இருக்கின்றது. அந்த சகோதரர்களுக்காக நின்ற ஸ்பானிய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸை தான் மனமாற பாராட்டுகின்றேன் என்றும் ரோஜாப்பு மாறி பொழிந்திருக்கின்றார். பாலஸ்தீன சகோதரரை இதயத்தால் நேசிக்கும் ஒருவர் என்ற பாராட்டையும் அவர் பெற்றார். இதற்கிடையில் அல் மெவாசி என்கின்ற இடம் தாக்குதல் நடைபெறாத பாதுகாப்பு வலயம் என்று இஸ்ரேல் கூறி பெருந்தொகையான மக்கள் இப்பொழுது அங்கு சென்று குடியேறியிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த இடத்தை நோக்கி கடல், தரை, ஆகாயம் என்று மூன்று பகுதிகளினாலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருப்பதாக பாலஸ்தீனத்தில் இருந்து வருகின்ற செய்தி ஸ்தாபனம் பபா தகவல் தருகின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் பாலஸ்தீனம் காசா பகுதியில் நாற்பத்தி ஐந்து இலக்குகளில் நடைபெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இஸ்ரேல் ஹமாஸிற்கு இடையே யுத்த நிறுத்தம் ஒன்று வந்து கைதிகள் பரிமாற்றம் நடக்குமாக இருந்தால் நூறு பெயர்களை தாம் தருவோம் என்றும், இப்பொழுது இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருக்கின்ற இந்த நூறு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும், ஆனால் அவர்களுடைய பெயர்களை இப்பொழுது வெளிப்படுத்த மாட்டோம் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. அந்த பெயர்களை தந்தால் கண்டிப்பாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது இந்த ஒப்பந்தமாக இருக்கும் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அந்த நூறு பேரும் உண்மையாகவே ஹமாஸ் அமைப்பினுடைய தீவிர உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய பெயர் பட்டியலை இப்பொழுதே வெளியீடு செய்வார்களாக இருந்தால் சிறைச்சாலைகளில் அவர்களை கைது செய்து சித்திரவதை ஆரம்பித்துவிடும். ஆகவே அவர்களுடைய பெயர்களை தரமாட்டோம். அவர்கள் சாதாரண மனிதர்களாக கைதிகளாக அங்கே இருக்கின்றார்கள், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. அத்தகைய பெயர் பட்டியலை பார்த்த பின்னர் தான் இஸ்ரேலுக்கு தெரிய வரும் இவர்கள் நமது காதில் பூச்சுற்றி விட்டார்கள் என்று உணர்ந்து வருத்தப்பட வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.